எல்லாருக்கும் வணக்கம். இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா spring தொடங்கிட்டது. இன்றைக்கு நல்ல மழை, spring ஒரே மழை தானே பெய்யும். அப்போ எங்களோட கார்டனை பாருங்கள் எப்படி கண்டு இப்போ எல்லாம் என்ன இது செஞ்சு கொண்டு வருது. இது வந்து ரோஸ் வந்து, இதுவும் ரோஸ் தான். இதுவும் பாருங்கள், இதுவும் ரோஸ். இது வந்து இந்த பெரனியல், அந்த ஒயிட்டில் வர்றது, ஒயிட் கலரில் பூக்கும் இந்த மல்லிகைப்பூ மாதிரி அப்படி பெரனியல். இது வந்து ரோஸ். இது பெரிய பூவாக பூக்கிற ஒரு மரம் உண்டு. இதே மாதிரி பெரனியல் தான். இங்கே இந்த வருது, இந்த பூவெல்லாம் வரப்போகுது, தண்ணி வருது இதுக்குள்ள பாருங்க இருக்குது. அப்படி போறீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே இது வந்து கிடையாது. கிரேப்ஸ் வந்து கிரேப்ஸ் வந்து இன்னும் இன்னும் இலை விடலை, வேறு இருந்தா பூ மாதிரி வந்தால் இலை வரும். இங்கே பாருங்க, இப்படி தான் வரும் நார்மலாக விளையாட வந்துட்டு. ஓகே, அப்படியே எங்களோட பின்பக்கம் போனோம்டா காட்டுறேன் உங்களுக்கு ஒரு மரத்தை. நீங்கள் அப்படியே வியந்து போயிடுவீங்க. பாருங்க, வா பாருங்க உங்களோட இந்த மரத்தை. இது என்ன மரம்டா? இது வந்து பேயஸ் வந்து பேயஸ் எப்படி பூத்து போயிருக்குன்னு பாருங்க. மரம் நிறைய பூ தான், ஃபுல்லாக பூ தான். இங்கே பாருங்க, இதுதான் வேறு பூ, அந்த வெள்ளை கலரில் இருக்கும். இந்த முறை நல்ல நிறைய பூத்துருக்கு. நிறைய பூத்தா நிறைய காய்க்கும் அர்த்தம். மழையும் தலையில் ஊற்றப்படுது. மழை விடலை. இங்கே பாருங்க, சுரியெல்லாம் இருக்குல்ல. ஓகே, இதில் பாருங்க என்ன வடிவாக இருக்குண்டு. உங்களை மற்ற பக்கம் போய் எடுக்கிறேன். நான் சுரியாக தான் இருக்குது இந்த ஏரியாவில். நான் க்ளீன் பண்ணி எடுக்கலை நாங்கள் வின்டர் முடிய. இங்கே பாருங்க, இது நாங்கள் ஒரு நாலு வருஷம் அப்படி தான் இருக்குது இந்த மரம் வச்சு. எந்த பெருசாக வளர்ந்துட்டு பாருங்க. இது மட்டும் தான் பெரிய மரம் ஒன்று பின்னால் வச்சு நாங்கள் ஒன்று தான் வச்சு பார்த்தது, அப்படியே வந்திருக்கு. அதில் காய்க்கிற பேஸ் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். spring இல்லை ரெண்டு வடியாக பிடிச்ச ஒரு சீசன்லேயே spring உண்டு கனடாவில். சம்மரை விட எனக்கு கூட spring பிடிக்கும், வின்டரும் கூட பிடிக்கும். அது எங்களோட பின்பக்கம். ஓகே, நான் அப்படி வெளியால் போகிறேன், அப்படி நடந்து போய் வாக் கொண்டு போய் இன்றைக்கு ஒரு வீடியோ எடுப்போம்ண்டு முன்னுக்கு காட்டுறேன் பாருங்க. அங்கே முன்பக்கம். இது நான் இந்த வீடியோ இப்போலாம் த்ரீ இயர்ஸ் மேலே செய்கிறேன் தானே. இப்போ எல்லா வீடியோலையும் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க கூடுதலாக. ஒவ்வொரு வருஷமும் இதை வீடியோ எடுக்காமல் நான் விடுறதில்ல. இது வந்து இன்னும் விரியலை இந்த பூ மழை பூ வந்து இது வந்து கிராப் ஆப்பிள்னு சொல்லி விரியலை. விரிஞ்ச ஒரு எடுக்கணும் நம்ம வீடியோ இல்லைன்னா கூட ஃபோட்டோ எல்லாம் எடுக்கிறோம் நாங்கள். விரிஞ்ச ஒரு வடி எடுக்கிறோம். இப்போ கொஞ்சம் நாளைக்கு நாளைக்கு இது விரிஞ்சிடும் நினைக்கிறேன். அதுங்க இது அங்கால இந்த வெள்ளையாக பூத்துருக்கு, அதான் எனக்கு சரியான பேர் மறந்துட்டு அதுக்கு. அதான் கூட இங்கே இருக்குது இந்த மெயினாக இந்த உள் ரோட்டில் கூட காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, அந்த கீழெல்லாம் பூத்து விழுந்துருக்கு, குட்டி குட்டி பூவாய். இந்த மரம் தான். பாருங்க, மல்லிகை மாதிரி இருக்குது, ஆனால் மல்லிகை இல்லை. இப்படி வேறு கண்டு வரும்.
நல்ல மத்திக்கு அப்படி இருக்கு பாருங்க. அப்படி தான் இருக்குது ஃபுல்லாக இந்த மரம். அந்த இந்த ரோட்டில் கூட இந்த மரம் வச்சிருக்கிறாங்க. ரோடு எல்லாம் கிட்ட பக்கம். அதை நான் வீடியோ எடுத்துட்டு காட்டுறேன். இல்லை இடம் ஒரு ஆள் எல்லாம் கொட்டு போட்டு அவற்றை வாகனத்தில் உத் கிட இருக்குது. அதை செய்கிறாரு, துப்புரவு பண்ணுறாரு பாருங்க. இந்த நான் நான் தமிழ்லையே கொண்டு போகிறேன் பாருங்க இந்த மரத்தை. ஏன்னா இந்த ரோட்டில் தாங்க நிறைய இருக்குது. அங்கே மரத்தை பாருங்க, எல்லா மரத்துலையும் இருக்குது. இது நாளைக்கு நாளைக்கு நான் விழுந்துடும். இந்த வானம் எல்லாம் விழுந்துட பாருங்க போகல. ம் இப்படி நடந்து போய் காட்டுறேன் உங்களை. போ போய் வேறு இடங்கள்லையும் நல்லா மழை அடித்து ஊற்றி போட்டு இப்போ நின்றது. காலையில் விடிய காலையிலேருந்து மழை ஸ்டார்ட் பண்ணது. இப்போ மூணு மணி மட்டும், பின்னேரம் மூணு மணி மட்டும் மழை தான் நின்றுட்டு இப்போ திரும்பவும் போய் தெரியல. ஸோ அதுக்குள்ள நான் வீடியோ கொஞ்சம் எடுத்து போட்டு வந்தேன். நான் அப்படியே காட்டுறவங்க இந்த மரங்கள் எப்படி இருக்குண்டு பார்க்கலேயே அது வச்சிருக்கிறோம். அந்த மரம் வேறு மாதிரி, அது மாதிரி தான் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இந்த உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த மரத்தில் பேரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு மேலே மறந்து போயிட்டு இந்த பேர். கனகாலம் இருக்கிற நீங்கள் மறந்துட்டேன் பேரை. அங்கே பாருங்க, இப்படி இருக்கிறது எங்களை வீட்டில் இருக்கிற மரம் தான் இது. பேர் தெரிஞ்சால் ம ஞாபகம் வந்தால் நான் அப்புறம் எழுதி விடுறேன். அதுக்கு அந்த இருக்கு எப்படி பூத்துருக்கண்டு இது. மற்றது நீ நாங்கள் இருக்கிற இடத்துல அந்த டூலிப் ஃபெஸ்டிவல் நடக்கிறது. இங்கே டூலிப் அந்த ஃப்ளவர் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல நடக்கிறது. நான் அது முடிஞ்ச இந்த முறை கவர் பண்ணதுக்கு நான் ஒரு நாலஞ்சு நாள் வருஷம் போகல. பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்க கூட்டிகிட்டு போகணும். இப்போ வளர்ந்துட்டாங்க, அதுக்கு போத்தான் வேணும். அது போனால் அதுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். நான் இங்கே பாருங்க, இது அதே மாதிரி தான் இப்படி இருக்கு. நின்னுது நாங்கள் எங்கேயும் பூங்காவை பார்க்க போகணும். பக்கத்துல இப்படி இருக்குது, எல்லா இடமும் இப்படி வச்சுருப்பாங்க. கனடாவில் கனடாவில் வடிவே இந்த நேச்சராக இருக்கிறதால இந்த விஷயங்கள் தான் கூடுதலாக பிடிக்கும் எல்லாருக்கும். இந்த மரம் இப்படி பூ காட்டி இந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒருத்தர் மாறதே இல்லை. அப்படி பூத்த உரம் வடிவாக இருக்குது. இது இப்போ நாளைக்கு நாளைக்கு எல்லாம் உதிர்ந்து விழுந்துரும். நுழம்பெல்லாம் தெரியுது. இங்கே பாருங்க, இந்த மரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு இது பேசன்னு தான் நினைக்கிறேன். இந்த ஒரு மச்ச வருங்கிற மாதிரி தான் பேசும். இந்த பெரிய மரம் இது எல்லாம் அந்த வெள்ளை கலர்லாம் பூத்திருக்கும். நான் எங்கே போகிறேன்னு எனக்கு தெரியல. பாப்போம் இங்காலும் இருக்கோண்டு. எங்கால பெருசாக அந்த மரங்கள் வைக்கல தான். எங்களோட பக்கம் தான் அந்த மரம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் இந்த ரோட்டில் ஒன்றும் இல்லை. ஆத்மையாக விளையாடுற பார்க்க பாருங்க. இதில் இதுலேயும் இருக்குது நிறைய. இங்கே பாருங்க அப்படி இருக்காண்டு ஒருத்தரும் இல்லைண்டே மழையண்டபடியாக ஃபுல்லாக ஒருத்தர் மாதிரி இல்லை விளையாட. இந்த ஞாயிற்றுக்கிழமை. இங்கே பாருங்க இந்த மரத்தை எப்படி பூத்துருக்காண்டு. அதில் ஃபோட்டோ கிளிக் பண்ண கொண்டு பார்க்குறேன். இப்படி வச்சு என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. இப்போ வெயிலாக இருந்துக்கு வேண்டா நிறைய பிள்ளைகள் விளையாடுவாங்க எல்லாரும் பார்க்க. அப்போ அந்த மண் வந்து சுரியும் இது அந்த நிறைய மழை பெஞ்சிருக்கு. பாருங்க இந்த வீடியோ இந்த பூவை எடுத்து காட்ட கொண்டு வந்தேன் நான் வெளியால். நம்மளாம் என்ன ஞாயிற்றுக்கிழமையில நல்ல விதம் தான் வெளியில் வரும். மழை என்ன பெருசாக வர மாட்டோம். அதுக்கு ஒரு குருவியும் இல்லை. எந்த அளவு அந்த அளவுக்கு மழை பெஞ்சது இன்றைக்கி. அதான் அப்படியே போய் பார்ப்போம். அடுத்த ரோட்டையும் ரவுண்ட் அடித்து தான் போக வேண்டியிருக்கிறேன். அதில் போய் நீங்கள் காட்டுறேன் உங்களுக்கு இந்த ஏரியா வீடுகளெல்லாம் பாருங்க கனடாவில் எப்படி இருக்குண்டு. இந்த பறவை என்னென்னு சொல்லுங்க பார்ப்போம். மைனா மயம் இருக்குது, என்ன வண்டி தெரியல. ஒரு ஓகே, நான் இப்போ நடந்து அந்த பார்க் பக்கம் போக வேண்டு பார்த்தீங்கன்னா நான் நடந்து சும்மா இங்கே பக்கம் ஒரு ஃபீல்டு மாதிரி இருக்குது. எங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு கூட தனி தான் போகிறேன் நடந்து. நார்மலாக நான் பிள்ளைகளோட வாரது நல்ல விதண்டா வாரங்கால. இப்போ கனாலம் வந்து இந்த முறை இன்னும் வரல. இப்போ அந்த கூடல நாய்க்குட்டியை அதை வச்சுக்கிறாங்களா இங்கே போவாங்க போகிறாக்கள். எங்களை போகிறாங்க பிள்ளைகளோட ஆட்டம் பண்ணுவாங்க. இதான் இது ஒரு குளம் மாதிரி ஒன்று இருக்குது. அப்படியே நாய்க்குட்டியில் எடுத்து போகலாம் எப்படி வரும் பார்க்க. அங்கே இயற்கையோட மிங்கிள் ஆகிறது நல்ல இடம். இப்படி அங்கால பக்கம் போகலாம், பயமாக இருக்கு போகிறதுக்கு. அங்கே ஒருத்தரும் இல்லை. நான் இந்த நேரத்தில் ஒருத்தரும் இல்லை. மத்தியானம் தான் இருந்தாலும் வெதர் அப்படி இருக்குது ஒருத்தரும் காணல. அதான் நான் சும்மா இதுக்குள்ள போக மாட்டேன். இப்படி இருக்குது. மற்ற எங்கால பார்த்தீங்கன்னா வீடுகள் வீடுகள் பின்பக்கம் இதெல்லாம் மழை விட்டபடியே பரவாயில்லை. இல்லாட்டி கொஞ்சம் நடந்து வர கஷ்டம் தான் இருக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு வந்து குருவில சத்தம் கேட்குது பாருங்க.
இப்படி பார்த்தீங்கன்னா இந்த குளம் உண்டு. இப்படி எங்கேயும் கண்டினியூ போகுது. நான் சம்மரில் வந்துருக்குறேன் இங்கே ஆத்மியாவோட அங்கால மற்ற பக்கம். இது இப்படி இங்கால பக்கம் இப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே மெயின் ரோட்டு போகுது. இப்படி நேராக இப்படியே கண்டினியூ பண்ணி போகிறோம் பாருங்க. நல்லபடியாக இருக்குது. மனதுக்கு ஒரு அமைதியான ஒரு இடம் தான் இது. நடந்து போகிறது, வாக் போகிறது நல்ல இடம். இங்கே நிறைய அந்த மரம் இருக்குன்னு நினச்சேன்னா நான் இங்கே அது பக்கம் இல்லை, அது அது ஒரு சைடில் சும்மா பாருங்க இங்கே எப்படி இருக்குன்னு. நாங்கள் வாக் போகிற இடங்க இங்கே இருக்குது. இந்த ரிவர் மாதிரி, ரிவர் என்ன சும்மா ஒரு பாண்டு மாதிரி அப்படி கட்டி விட்டாங்க. கனகாலம் இருக்குது. இப்போ என்ன நல்லா இதாக தான் இருக்கும், ஆழமாக தான் இருக்கும். காட்டுறோம் கிட்ட கொண்டு. இது எல்லாம் எங்கேயும் அங்கே ஓடி போகிற மாதிரிலாம் இருக்குது. சம்மரில் வருவாங்க மற்ற பக்கம் போகிற கொஞ்சம் கஷ்டம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு இந்த spring டைம்லையும் சம்மர்லேயும் கொஞ்சம் கூட வடிவாக இருக்கும். கனடாவில் ஃபோட்டோ அதில் எடுக்க. வின்டர் நல்ல வடிதான், ஸ்னோ இருக்கிறது நல்ல வடிவாக இருக்கும். இப்போ ஸ்னோ இல்லை, அந்த ஸ்னோ இனி இப்போ வரது எவ்வளோ ஆழம் இருக்குது. அப்போ அதால் இதில் தான் நாங்கள் கூட ரசித்து கொண்டிருப்போம். பாருங்க எப்படி எவ்வளோ குயிக்காக இந்த புல்லெல்லாம் வந்துட்டு பாருங்க. போன கிழமையெல்லாம் இந்த புல்லெல்லாம் காஞ்சி போயிருந்தது. அதுக்கிடையில புல் நல்ல பச்சை பசேல்னு வந்துட்டு. அதில் பார்த்தீங்கன்னா பைக் பேத் வந்து இப்போ பைக்கில் போய் இப்படி போகிறாரு. இந்த ரூட் தான் இது. நான் பைக்கில் வரல, பிள்ளையோட வரேன், பைக்கில் வருவேன். இப்போ கொஞ்சம் நான் மழையாக இருக்கும், மற்ற கொஞ்சம் இன்னும் வந்து அதுக்கு சீசன் வரல, இன்னும் பைக்கில் வரலாம். இல்லை போகலாம் தான். ஆனால் இப்போ போகல நான் தனியாக. அதால் அப்படியே போய் மெயின் ரோட்டில் போகணும் பார்க்குறேன். பாருங்க நான் காட்டுறது மெயின் ரோட்டுக்கு வந்து வரும். இதால் கூடலாம் இப்படி என்ன ட்ராக் அந்த பைசிக்கிள் பேத்தெல்லாம் கூட கனடாவில் எல்லா இடம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இந்த அதான் கூட மெயின் ஆட்கள் கூட விரும்புகிறவங்க எல்லா சிட்டிலையும் இருக்குது கூட ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிற ஒன்டாரியோ, அப்போ அதால் எல்லா இடம் ஒன்டாரியோ கூடுதலாக ஒரே மாதிரி தான் இருக்கும். இது வந்து பெரிய மெயின் ரோடு. நான் மெயின் ரோடு போகல, இதோட அப்படியே திரும்ப வந்துருக்கிறேன் அப்படியே.